Good morning friends. இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜெனோபிறந்தநாள் கிஃப்ட்டு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னுடைய பர்த்டே ட்ரெஸ்ஸு இதுதான். இந்த வருஷம் இது என்னுடைய பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு. ஓகேவா? இது நான் நல்லா அப்புறமே காட்டுறேன். இது என்னுடைய பிறந்தநாள் ஒரு கிஃப்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இரண்டாவது கிஃப்ட்டு. இது வந்து என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தது. இரண்டாவது கிஃப்ட்டு இது எங்கள் அக்கா வாங்கி தந்தது. என்ன கிஃப்ட்டு? வா, ட்ரே ட்ரே இது சூப்பராக இருக்குங்களா? இது ட்ரே. இதெல்லாம் வந்து யூடியூப்புக்கு ஜூஸு நான் காட்டுறதுக்காக கேட்டிருந்தேன். ஜூஸ் போட்டு காட்டுறதுக்கு உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இது எங்கள் அக்காவுடைய கிஃப்ட்டு, இரண்டாவது கிஃப்ட்டு. பாருங்க. மூன்றாவது கிஃப்ட்டு என் ஹஸ்பண்டோடது, வில்லியம் சார்லஸ். புது வாட்சி, புதுசாக வாட்ச் வாங்கி கிஃப்ட்டு பண்ணியிருந்தேன். மூன்று கிஃப்ட்டு. நான்காவது கிஃப்ட்டு வந்து இங்கே பாருங்கள். இந்த கிஃப்ட்டு வந்து வின்சென்ட் ஜூலியோட கிஃப்ட்டு. சாரி, நல்ல நல்ல சாரி, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் அம்மா வீட்டு கிஃப்ட்டு, அண்ணா அண்ணி கிஃப்ட்டு. இது சூப்பராக இருக்குது. இது நான்காவது கிஃப்ட்டு. இங்கே பாருங்கள், இது எங்கள் பாப்பா விண்ணரசியோடது, அண்ணன் பொண்ணு கொடுத்தது. என்னடா ஓப்பன் பண்ண முடியல, எல்லாரும் பார்க்கலாங்களா? இங்கே பாருங்க. ஐ இரு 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 ஒரு நிமிஷம் இரு இரு தரேன். ஐலைன் யூஸ் பண்ணுறது. இங்கே பாருங்க, எல்லாம் மீட்ஸ் பண்ணி எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. குட்டி பொண்ணு விண்ணரசி கிஃப்ட்டு இது, அண்ணன் பொண்ணு கிஃப்ட்டு இரு. இதெல்லாம் ஐந்தாவது கிஃப்ட்டு. ஆறாவது கிஃப்ட்டு பிரஜன் கிஃப்ட்டு. என்னன்னு பார்க்கலாமா? பிரஜன் என்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு. நான் யூடியூப்புக்காக கேட்டேன், வாங்கிட்டாங்கன்னு. ஜூஸு கலர் கலராக குடிக்கும்போது மக்களுக்கு வந்து சொல்லணும் என்ன ஜூஸு குடிக்கிறேன்னு. அதுக்காக எனக்கு இது வாங்கி கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குங்களா? வா, இது பிரஜன் ஆங்கிலீஸு சுதாகர் வாங்கி கொடுத்தது. பிரஜனோட கிஃப்ட் இது. இந்த ஆறாவது கிஃப்ட் இந்த கிஃப்ட்டு. இது பாருங்க, சூப்பர். அடுத்தது ஏழாவது கிஃப்ட்டு. பவி ரெண்டு பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். சின்னது அங்கே போயிருக்கு, பெருசு டிஃபன் பாக்ஸு எனக்கு வாங்கிட்டு வந்திருக்கான் அந்த கிஃப்ட்டு. சூப்பர், அருமையா. இந்த வருஷம் கிஃப்ட் வந்து எனக்கு இத்தனை பேர் என் ஃபேமிலி மெம்பர் தான் எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம் பிறந்த நாளைக்கு. எல்லாருக்கும் thank you very much மக்களே. பாசத்தோடையும் பண்போடையும் குடும்பத்தோடையும் ஒன்றா இருந்து நஷ்ட கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் நம்ம ஒன்றா இருந்தால் தான் நமக்கு எல்லா வசதியும் எல்லா நேரத்துலையும் கிடைக்கும். எத்தனை நிமிஷம்?
மூணு நிமிஷம் தானே ஓடிட்டே இருக்கட்டும். அதனால இந்த வருஷம் எனக்கு சிறப்பான இந்த கிஃப்ட்டு மூணு நிமிஷம் தான் ஓடி இருக்கா? ஆ கிஃப்ட்டு இப்போ ஒன்று குப்பையெல்லாம் எடுத்துருவோம். இது குப்பையெல்லாம் எடுத்துட்டு கிஃப்ட்டை மட்டும் காட்டுவோம். டைம் ஆகணும்ல. ஆ டன் டடை டன் டடை பாப்பா கிட்ட காட்டுவேன் அப்புறம். இது கிஃப்ட்டு இந்த இது வச்சுக்க, அப்புறம் தான் கடைசியில் எல்லாத்தையும். ஆ, இது சாரி, இந்த சாரி. அடுத்தது இந்த வாட்ச். மறக்க முடியாத இந்த வருஷம் பிறந்த நாள். வாடச்சலம் வாடச்சலம், கொஞ்ச நேரம் இரு தரேன். இது இதுக்கு தான் இது வாங்கி கொடுத்துருக்காங்க, இந்த ட்ரேக்காக. பாருங்க, ஆ இதுதான் இந்த ட்ரே வாங்கியிருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸு தான் பர்த்டே ட்ரெஸ்ஸு. இது நாங்களே வந்து ரெடி பண்ணது ப்ளவுஸ். இன்னும் இதில் ஒர்க்கெல்லாம் இருக்குது, ஆரி ஒர்க்கு பண்ணணும். சைனிங் பட்டு புடவையும் இந்த சட்டையும். Okay, bye, thank you guys.